சிம்ம ராசிக்காரர்கள் ஆடி மாத சிறப்பு பலன்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்களுடைய அற்புதம் என்ன அப்படின்னா சிம்மத்தில் என்னென்ன இருக்கு மகம் பூரம் உத்திரம் மகம் நட்சத்திரம் சமயபுரம் மாரியம்மன் பிறந்த நட்சத்திரம் மகம் மாரியம்மனுடைய நட்சத்திரம் மகம் உத்திரம் சுவாமி ஐயப்பன் பிறந்தது ஆண்டால் பிறந்தது பூரம் இந்த ஆடி மாதத்தில் ஆண்டால் பிறந்த நட்சத்திரம் பூரம் தான் அவளும் சிம்ம ராசிதான் அப்ப இந்த சிம்ம ராசியினுடைய அற்புதம் பாருங்கள் தேவர்கள் தெய்வங்கள் பிறந்த நட்சத்திரமா இருக்கு அதாவது இரண்டு பெண் தெய்வங்கள் பிறந்த நட்சத்திரம் ஒரு ஆண் தெய்வம் பிறந்த நட்சத்திரம் இந்த ஐயப்பன் சுவாமி பிறந்த நட்சத்திரம் உத்திரம் பொதுவாகவே பங்குனி உத்திரம் இதெல்லாமே சிறப்பு மகம் நட்சத்திரம் மாரியம்மன் வழிபடுவது மிக சிறப்பு பூரம் ஆண்டாளம்மனை வழிபடுவது சிறப்பு அப்படின்னு இருக்கும்போது இப்போ இந்த ராசிலேயே செவ்வாயும் கேதுவும் வந்திருக்கிறாரே அப்படின்னா விடுபடக்கூடியது இருந்து ஆனால் கவனமா இருக்கணும் உங்க ராசிலேயே செவ்வாய் இருக்கிறார் கூடவே கேதுவும் சேர்ந்து இருக்கிறார் அப்ப மனக்குழப்பங்கள் அதிகமாகும் அதில் இருந்து தெளிவு அடையணும் பத்துல வந்து சுக்கிரன் இருக்கிறது மிக சிறப்புங்க பத்தாம் இடத்துல சுக்கிரன் மாளவியா யோகம் தருகிறார் சிம்ம ராசிக்கு இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி அற்புதமான காலம்தான் ராசிக்கு பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல குரு வருகிறார் அவர் வந்து பார்த்திங்கன்னா துலாமியும் பார்வை செய்கிறது மிக சிறப்பு அரசியல் பிரமுகர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமும் பேரு புகழும் கௌரவமும் தந்துடும் இந்த சிம்ம கூறியவர்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பூரம் நட்சத்திரம் முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் பூரம் நட்சத்திரம் தானே அப்போ முழு வெற்றி கூறிய வருஷமாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு இருக்கும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் பூரம் தான் அரசாழம் அந்த மாதிரியான ஒரு யோகத்தையும் கொடுக்குது பூரம் நட்சத்திரம் மிகுந்த ஒரு அற்புதமான நட்சத்திரம் மாதத்தினுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டில் வந்து சூரியனும் புதனும் விரயஸ்தானத்தில் வரும்போது விரயத்தை அதிகப்படுத்துவார் தொழிலில் விரயமாகலாம் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா விரயம் வேறு நஷ்டம் வேறு அதாவது விரயத்தை அதிகமாக கொடுப்பார் அது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடியதாக தேவையில்லாத விரயமும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதில் கவனமாக இருக்கணும் குடும்ப சிந்தனைகள் அதிகமாக வரும் எட்டாம் இடத்துல வந்து சனி இருக்கும்போது தடைகள் வரும் ஆனால் ஆரோக்கியத்திற்கு மிகுந்த அற்புதமான பலனை தந்துவிடும் ஆரோக்கியத்தில் மிகுந்த அற்புதமான பலனை கவனமாக இருந்துக்கணும் கவனமாக இருக்கும்போது ஆரோக்கியம் தந்துடும் செவ்வாய் ஏழாம் இடத்துல ராகுவும் செவ்வாயும் இருக்கும்போது பெண்கள் செவ்வாய்க்கேது வேறு சேர்க்கை கணவருடன் பார்த்திங்கன்னா கருத்து வேறுபாடுகள் வந்து விலகுவதற்கு க வாய்ப்புகள் உண்டு கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கணும் மொத்தத்தில் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் கவனமாக இருக்கணும் செவ்வாய்க்கேது சேர்ந்து இருக்கும்போது சிம்மத்தில் இருக்குது கணவருடன் கருத்து வேறுபாடு இல்லாமல் இருக்கணும் என்ன காரணம் செவ்வாய் தானுடைய நாலாம் இடத்தையும் பார்ப்பார் ஏழாம் இடத்தையும் பார்ப்பார் எட்டாம் இடத்தையும் பார்ப்பார் அப்போ செவ்வாயும் பக்கேதும் ஏழாம் இடத்தை பார்வை செய்யும்போது கருத்து வேறுபாடு இல்லாமல் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து பூதகரமாக ஆகும் அப்போ வந்து அதில் கவனமாக இருக்கணும் ஆக மொத்தத்தில் பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்காரர்கள் கவனமுடன் நிதானத்துடன் செயல்பட்டாங்கன்னா முழு வெற்றியை அடையலாம் உத்தியோகத்தில் பார்த்திங்கன்னா உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கள் குடும்பத்தை மட்டும் நீங்கள் பாருங்கள் அதே போல் வந்து வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் சம்மந்தப்பட்ட தொழில் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா ஒரு செயலை செய்கிறீங்கன்னா கவனம் தேவை தேவையில்லாத விஷயங்களில் இருக்கும்போது அது ஊடகத்தில் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும் அதனால் உங்கள் வேலையை மட்டும் பார்ப்பது யூனிஃபார்ம் சம்மந்தப்பட்ட தொழில்கள் இருக்கிறவங்களுக்கு கவனமுடன் எச்சரிக்கையுடன் செயல்பட்டால் பேர் புகழ் நல்லாயிருக்கும் காரணம் என்ன பேர் புகழ் மிக அற்புதமான ஒரு மாதமாக தான் இருக்கும் இந்த வருஷம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பூரம் நட்சத்திரம் முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா பூரம் நட்சத்திரம் தான் இந்த பூரம் நட்சத்திரம் தான் இது வரைக்கும் மகம் பூரம் மகம் நட்சத்திரம் ஆண்டிலிருந்து இனிமே வரக்கூடிய காலமும் பூரம் தான் ஆழம் இனிமே வரக்கூடிய காலமும் பூரம் தான் ஆழம் அப்படின்னா என்ன மீண்டும் பூரம் வந்து ஆட்சி அமைப்பதற்குரிய வாய்ப்புகளை தந்துவிடும் இதில் எந்த மாற்றமும் இல்லை ஏற்கனவே நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதிய தலைமுறை இந்த மாதிரி நிகழ்ச்சியிலும் சொல்லியிருக்கேன் இதுவும் பார்ப்போம் எப்படி வெற்றியை தருதுன்னு ஆக மொத்தத்தில் வந்து சிம்ம ரசிகள் கவனமுடன் செயல்பட கூடிய மாதமாக இருக்கு வாழ்க வளமுடன்